Hello guys, welcome to Susmitha Examsdaily YouTube channel. So என்னோட லைவ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாரும் வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா அப்படின்றத சொல்லுங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா எல்லாருக்கும்? Okay, hi guys. So நம்ம ரெகுலரா ஒவ்வொரு இயல் அப்படின்ற வயசுல பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நைன்த்ல இருந்து வரப்ப லெசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசானதுனால இலக்கியம் உரைநடை ஒரு நாளும் இலக்கணம் உரை இலக்கணத்தை மட்டும் ஒரு நாள்ல பார்த்துட்டு இருக்கோம். சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டோட இலக்கணம் பார்ட்டு. சோ இந்த பார்ட் அவ்வளவா ஒன்றும் பெருசு இல்ல. இந்த வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் வீடியோவா தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய டாபிக் வந்து கிடையாது. ஓகேவா? சோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சீக்கிரமா லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, சோ தமிழ் தகுதி தேர்வு ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டு இலக்கணம் நம்ம பார்க்க போறோம். ஜஸ்ட் ஒரு சின்ன டாபிக் தான், என்ன சொல்றாங்க அப்படின்றத பாத்திரலாம். சரியா? என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா துணை வினைகள் அப்படின்றதுதான் இந்த டாபிக். சரியா? வினைனா நம்மளுக்கு தெரியும், ஒன்றன் செயலை குறிப்பது அதுதான் வினை அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். சரியா? சோ அப்படி அந்த வினையில துணை வினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கான்செப்ட் இருக்கு. அந்த துணை வினை கான்செப்ட் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரியா? அது பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வினை வகைகளை நம்ம பாக்குறப்போ அந்த வினை சொற்களினுடைய அமைப்பின் அடிப்படையில அந்த வினை சொற்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த விதத்தை வச்சு இந்த வினை இருக்குல்ல, அதை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. வினை வகையில, வணக்கம்ப்பா. ஓகே, அந்த வினை வகையில ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தனி வினை, இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கூட்டு வினை. தனி வினை, கூட்டு வினை. புரியுதா? வினை வகைகள் ஓகே. அந்த வினை சொற்கள் அமைந்திருப்பதன் அடிப்படையில இந்த வினை வகைகளை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு என்ன? ஒண்ணு தனி வினை, ரெண்டாவது கூட்டு வினை. தனி வினை, கூட்டு வினை அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் தனி வினைனா என்ன அப்படின்னா ஒரே ஒரு வினையடி மட்டும்தான் இருக்கும். வினையடினா என்னப்பா? வேர்ச்சொல். ஒரே ஒரு வேர்ச்சொல், ஒரே ஒரு வினையடி, அது மட்டும்தான் இருக்கும். தனி வினையடியை கொண்ட ஒரு சொல், அதுதான் வந்து தனி வினை அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? ஒரே ஒரு வினையடி இருந்துச்சுன்னா அததான் என்னன்னு சொல்றாங்க, தனி வினை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிங்க பாக்குறப்போ தனி வினையடிகளை கொண்ட வினை சொற்களை தனி வினை என்பர். சரியா? இப்ப வந்து படியுங்கள், படி, படிக்கின்றார்கள் அப்படின்லாம் இருக்கு. இப்ப இதுல வினையடி என்ன? படி. படியுங்கள்ல வினையடி என்ன? படி. படிக்கிறார்கள்ல வினையடி என்ன? படி. சரியா? இதே வாழ்கிறான், அதுல வினையடி என்ன?
வாழ்கிறான், இதுல வினையடி என்ன? வாழ். சிரித்தவள், இதுல வினையடி என்ன? சிரி. புரியுதா? அப்போ அப்போ இங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வினையடி தான் இருக்கு எல்லாத்துலயுமே. ஒரே ஒரு வேர்ச்சொல் மட்டும்தான் இருக்கு. அப்படி ஒரே ஒரு வேர்ச்சொல், தனி ஒரே ஒரு தனி வினை மட்டும் இருந்துச்சுன்னா அததான் தனி வினைன்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு இன்னும் இந்த தனி வினை புரியல அப்படின்னீங்கன்னா இன்னொன்னு இருக்கு, கூட்டு வினை. கூட்டு வினைய பாத்துட்டீங்கன்னா தனி வினை ஈஸியா புரிஞ்சிடும். கூட்டு வினைனா பாருங்களேன், கூட்டு வினையடிகளை கொண்ட வினை சொற்கள். இங்க வந்து ஒரே ஒரு வினையடி பார்த்தோமா, வினையடினா வேர்ச்சொல் தான்ப்பா. வேர்ச்சொல் எப்பயுமே எப்படி இருக்கும்? கட்டளையா இருக்கும். ஒரே வினையடி இருந்துச்சுன்னா அதை தனி வினைன்னு சொல்றாங்க. கூட்டு வினையடி ரெண்டு மூணு வினைகள் சேர்த்து இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்றாங்க? கூட்டு வினை சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டேனோட வினையடி என்னப்பா? ஆசைப்படு. அப்ப ஆசைன்றது ஒரு வினையடி, படுன்றது ஒரு வினையடி. சோ ரெண்டும் சேர்த்து ஆசைப்படு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரே வினையடியா எனக்கு மாறுது. புரியுதா? இப்போ கண்டுபிடித்தார், இதோட வினையடி என்னது? கண்டுபிடி. இப்ப கண்டு ஒரு வினையடி, பிடி ஒரு வினையடி. புரியுதா? சோ இந்த மாதிரி கூட்டு வினையடிகளை கொண்டதுதான் கூட்டு வினைன்னு சொல்றாங்க. சரியா? இப்ப தந்தியடி, முன்னேறு, தந்தி கூட்டல் அடி, முன் கூட்டல் ஏறு, இந்த மாதிரி ஒரு கூட்டு வினைய ஒரு வினையடிய பிரிக்க முடியலன்னா அது தனி வினை. ஒரு வினையடிய ரெண்டா பிரிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அது கூட்டு வினை. சரியா? அந்த கூட்டு வினை இருக்கு இல்லையா, அந்த கூட்டு வினைய பொதுவா மூணு வகையா பிரிக்கிறாங்க. மூணு விதமா இருக்கும் இந்த கூட்டு வினை அப்படின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று விதமா பிரிக்கிறாங்க. முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? அப்ப அந்த மூன்று வகை என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் துணை வினைகள். சாரி, துணை வினைகள்ல கூட்டு வினை கான்செப்ட் பார்த்துட்டு இருக்கோம். துணை வினை இன்னும் நம்ம வரல. துணை வினை படிக்கிறதுக்கு முன்னாடி தனி வினைனா என்ன, கூட்டு வினைனா என்னன்னு சொல்லி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு பெயர் சொல்லும் வினை சொல்லும் சேர்ந்து ஒரு வினையடியை உருவாக்கும். இப்ப கூட்டு வினைனா என்ன சொன்னேன்? அதை பிரிக்க முடியும்னு சொல்லிட்டேன். ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்து ஒரே வினையடியா வரும்னு சொல்லிட்டேன். அப்படி வரக்கூடிய அந்த ரெண்டு வார்த்தையில ஃபர்ஸ்ட் வார்த்தை பெயர் சொல்லாவும் ரெண்டாவது வார்த்தை வினை சொல்லாவும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தந்தி அடி, தந்தி கூட்டல் அடி, ஆணை கூட்டல் இடு, கேள்வி கூட்டல் படு. தந்தி, ஆணை, கேள்வி எல்லாமே என்னதுப்பா? பெயர் சொல். அப்ப அடி, இடு, படு எல்லாமே வினை சொல். சரியா? ஒரு பெயரும் வினையும் சேர்ந்து ஒரு வினை சொல்லையே தருது. தந்தியடி, ஆணையிடு, கேள்விப்படு அப்படின்னு சொல்லி ஒரு வினையடியவே தருது. இது ஒரு கூட்டு வினை. புரிஞ்சுச்சா? ரெண்டாவது கூட்டு வினை என்னன்னா, ஒரு வினை சொல்லும் வினை சொல்லும் சேர்ந்து, ஒரு வினை சொல்லும் இன்னொரு வினை சொல்லும் சேர்ந்து வினை சொல்லையே கொடுக்கிறது. புரியுதா? ஒரு வினை சொல்லையும் இன்னொரு வினை சொல்லையும் சேர்த்து ஒரே வினை சொல்ல கொடுக்கிறது. இப்ப கண்டு சுட்டி, சொல்லி, இதெல்லாமே ஒரு வினையடி. சோ அப்ப பிடி, காட்டு, கொடுன்றதும் வினையடி. இப்ப இந்த ரெண்டு வினையடியும் சேர்ந்து என்ன பண்ணுதுப்பா? ஒரே வினையடியை தருது. கண்டு கூட்டல் பிடி கண்டுபிடி, சுட்டி கூட்டல் காட்டு சுட்டி காட்டு, சொல்லி கூட்டல் கொடு சொல்லி கொடு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேவா? சரி, அடுத்து மூணாவது டைப் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இடைச்சொல்லும் வினை சொல்லும் சேர்றது. ஒரு இடைச்சொல்லும் வினை சொல்லும் சேர்றது. புரியுதா? இப்ப இடைச்சொல்லும் வினை சொல்லும் சேர்ந்து ஒரு வினை சொல்ல கொடுக்குது. பாருங்க, முன், பின், கீழ், இது எல்லாமே ஒரு இடைச்சொல். இது கூட என்ன ஆகுது? ஏறு, பற்று, இறங்குன்ற வினைச்சொல் சேருது. சேர்ந்து என்ன கிடைக்குது? முன்னேறு, பின்பற்று, கீழிறங்கு அப்படின்ற ஒரு வினைச்சொல் தான் கிடைக்குது. அப்ப கூட்டு வினை எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? மூணு வகையா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பெயர் கூட்டல் வினை is equal to வினை, ரெண்டாவது வினை கூட்டல் வினை is equal to வினை, மூணாவது இடை கூட்டல் வினை is equal to வினை அப்படின்னு மூணு வகையா பிரிக்கிறாங்க. புரிஞ்சுச்சா? இப்ப தனி வினைனா என்ன? இந்த மாதிரி பிரிக்கலாம் முடியாது. அடினா அடிதான், இடுனா இடுதான், படுனா படுதான். சரியா? ஆனா கூட்டு வினை என்ன பண்ண முடியும்? நம்மளால பிரிக்க முடியும். அப்படி பிரிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா அததான் என்னன்னு சொல்றாங்க? கூட்டு வினை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரிஞ்சுச்சா? ஓகே, சோ நெக்ஸ்ட் பாருங்க. அப்ப இப்ப நம்ம ரெண்டு கான்செப்ட் பார்த்துட்டோம். ஒண்ணு என்ன பார்த்துட்டோம்? தனி வினைன்னு பார்த்துட்டோம். இன்னொன்னு கூட்டு வினைன்னு பார்த்துட்டோம். இது எதன் அடிப்படையில? அந்த வினை சொற்கள் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பின் அடிப்படையில ரெண்டு வகையா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா நீங்க துணை வினை படிக்கணும் அப்படின்னா துணை வினைக்கு முன்னாடி முதல் வினை அப்படின்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு தெரியணும். அடுத்து முதல் வினைனா என்ன, துணை வினைனா என்ன? இங்கிலீஷ்ல படிச்சிருப்போம், மெயின் வெர்ப் ஆக்சிலரி வெர்ப்னு சொல்லி படிச்சிருப்போம்ல, அதேதான் இங்க. ஓகேவா? மெயின் வெர்ப் ஆக்சிலரி வெர்ப், அவ்வளவுதான். முதல் வினை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா என்னன்னா ஒரு கூட்டு வினை. கூட்டு வினைனா பெயர் கூட்டல் வினை, வினை கூட்டல் வினை, இடை கூட்டல் வினை. போனதுல பார்த்தோம்ல அது. ஒரு கூட்டு வினையினுடைய முதல் உருபா வந்து அதோட ஆக்சுவல் பொருளை தர்றது, அதுதான் முதல் வினை, மெயின் வெர்ப் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? ஒரு கூட்டு வினையினுடைய ஃபர்ஸ்ட் உருபா வரும், முதல் உருபா வந்து அதோட அடிப்படை பொருள்னா அந்த வார்த்தைக்கான உண்மையான அர்த்தம் என்னவோ அதை கொடுக்கிறது. இப்ப பாருங்களேன், கண்ணன் படம் பார்த்தேன். சோ பார், பாருன்றது கூட்டு வினையாவும் இருக்கலாம், இல்ல இது தனி வினையாவும் இருக்கலாம். அப்ப பார் அப்படின்றது என்னது? பார்க்கிறதுனா என்னப்பா? ஃபர்ஸ்ட் கண்களால பாக்குறது, அதான ஆக்சுவல் பொருள். அப்போ ஒரு கூட்டு ஒரு வினையோட முதல் உருபா தனி வினையாவோ இல்ல கூட்டு வினையினுடைய முதல் உருபா வந்தோ அதோ அதுக்கு என்ன பொருள்? பார்த்தல்னா என்ன அர்த்தம்? கண்களால பாக்குறது. அப்ப படத்தை கண்களால பார்க்கிறேன், கண்ணன் போவதை என் கண்களால பார்க்கிறேன் அப்படின்னு பார் பாருன்னு அதோட ஆக்சுவல் பொருளை தருது இல்லையா? இதுதான் முதல் வினை. ஒரு தனி வினையாகவோ அல்லது கூட்டு வினையின் முதல் உருபாக வந்தோ தன்னுடைய அடிப்படை பொருளை தந்துச்சு அப்படின்னா அததான் என்னன்னு சொல்றாங்க, முதல் வினை அப்படின்னு சொல்றாங்க. சோ இது இல்ல எனக்கு முதல் வினை புரியல அப்படின்னா இதுவும் அதே மாதிரி துணை வினை பாருங்க, அது புரிஞ்சிடும். சரியா? சரி, துணை வினை வாங்க. துணை வினைனா என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ முதல் வினைக்கு துணையாக வேறு இலக்கண பொருள். முதல் வினை இருக்கு, முதல் வினைக்கு துணையா வேற ஒரு பொருள். அங்க வந்து என்ன பண்ணுச்சு, அதோட பாக்குறதுனா கண்களால பாக்குறதுதான், வைக்கிறதுனா அந்த பேனாவை போய் அங்க வைக்கிறது தான். புரியுதா? சிரிக்கிறதுனா வாயால சிரிக்கிறது. ஆனா இங்க அப்படி இருக்காது. பார்க்கிறதுனா வேற பொருளை தரும், சிரிக்கிறதுனா வேற பொருளை தரும், வைக்கிறதுனா வேற பொருளை தரும். புரியுதா? சோ அங்க வந்து அதோட பொருளையே தந்துச்சுன்னா அதான் மெயின் முதல் வினை. இங்க அந்த பொருள் இல்லாம வேற ஒரு பொருளை தருது அப்படின்னா அதுதான் துணை வினை. புரியுதா? பாருங்க, கூட்டு வினையின் முதல் வினை வினையெச்ச வடிவில் இருக்கும். ஒரு கூட்டு வினைனா கூட்டு வினையோட முதல் ஆஹ் வினை எப்படிப்பா இருக்கும்? ஒரு வினையெச்ச வடிவுல இருக்கும். துணை வினைன்னு பாத்தீங்கன்னா வினையடி வடிவுல இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் கூற்றுக்காரண மாதிரி நோட் பண்ணிக்கோங்க, அவ்வளவு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஓகேவா? இப்ப துணை வினையே எது ஒரு இப்போ ஒரு இதுல முதல் வினை இருக்கு துணை வினை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல துணை வினை தான் என்ன பண்ணுது, அது என்ன திணை, என்ன பால், என்ன இடம், என்ன காலம் அப்படின்ற விகுதிகளை பெற்றிருக்கும். புரியுதா என்ன சொல்றாங்கன்னு? ரெண்டு வார்த்தைகள் இருந்துச்சு, ரெண்டு வினை, முதல் வினையும் இருக்கு துணை வினையும் இருக்கு அப்படின்னா அந்த துணை வினை தான் என்ன பண்ணுது, அது என்ன திணை, என்ன பால், என்ன இடம், என்ன காலம் அதெல்லாம் சொல்லுது. தமிழ்ல பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ நாற்பது துணை வினைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்னன்றத பாத்துருவோம், துணை வினைனா என்னன்ற எக்ஸாம்பிள பாத்துருவோம். இப்ப பாத்தீங்களா, இங்க கண்ணன் போவதை பார்த்தேன், நான் படம் பார்த்தேன், கண்களால பார்த்தது. இப்போ எழுதி பார்த்தேன், எழுதி பார்த்தேன், எழுதி பார்த்தேன், ஓடி பார்த்தேன். சோ இங்கெல்லாம் என்ன வருதுப்பா? எழுதி பார், ஓடிப்பார்னு கூட்டு வினை வருது. கூட்டு வினையினுடைய இரண்டாவது உருபு பார் பார்னு வந்து என்ன ஆகுது? இங்க கண்களால பாக்குறதாப்பா? எழுதி கண்களால பாக்குறதா? கிடையாது. ஓடி கண்களால ஓடி பாக்குறதா? இல்ல. என்ன நான் எழுதினா சோதிச்சு பாத்துக்கிட்டேன், ஓடினா என்ன நான் சோதிச்சு என்ன நான் சோதிச்சுக்கிட்டேன், என்ன நான் டெஸ்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற ஒரு பொருளை தருது. அப்ப இங்க என்ன ஆகுது? இந்த பார்த்தல்ன்றது கண்களால பார்த்தல் அப்படின்ற ஒரு பொருளை தருது. இங்க என்ன ஆகுது? இந்த பார் அப்படின்றது சோதித்தல் அப்படின்ற ஒரு பொருளை தருது. புரியுதா? அப்ப துணை வினைக்கும் முதல் வினைக்கும் உள்ள வித்தியாசம் புரியுதா? அவ்வளவுதான். தமிழ்ல பாத்தீங்கன்னா ஏறத்தாழ நாற்பது துணை வினைகள் இருக்கு.
சரியா? எத்தனை துணை வினைகள் இருக்கு தமிழ்ல? நாற்பது துணை வினை இருக்கு. இந்த நாற்பது துணை வினையில நிறைய துணை வினைகள் முதல் வினையாவும் வரும், துணை வினையாவும் வரும். இப்ப பார் பார்த்தோம்ல, பார் முதல் வினையாவும் வந்துச்சு, துணை வினையாவும் வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பார், இரு, வை, கொல், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு, இந்த மாதிரி எல்லாமே முதல் வினையாவும் இருக்கும், துணை வினையாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? புரிஞ்சுச்சா? எனிபடி புரியலையா யாருக்காவது? முதல் வினைனா என்ன, துணை வினைனா என்னன்னு புரிஞ்சுச்சா? இல்ல இன்னும் புரியல அப்படின்னா எக்ஸாம்பிள் பாருங்க, நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துணை வினையின் பண்புகள்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. துணை வினையினுடைய பண்பு. துணை வினைன்னு பாத்தீங்கன்னா அப்போ அந்த அந்த வார்த்தையை பேசுறாங்க இல்லையா, அந்த பேசுபவரினுடைய மனநிலை, அவங்க என்ன செயல் செய்யறாங்க அப்படின்றத பொறுத்துதான் இருக்கும். ரெண்டாவது முதல் வினையை சார்ந்து, இவை முதல் வினையை சார்ந்து அதன் வினை பொருண்மைக்கு மெருகூட்டுகிறது. இப்ப எழுதி பார்த்தல், சிரித்து பார்த்தல் அப்படின்னு அந்த வார்த்தை முதல் வினைக்கான அந்த பொருளை என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. துணை வினைகள் எழுத்து மொழியில அதிகமா இருக்குமா, பேச்சு மொழியில அதிகமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா பேச்சு மொழியில தான் இந்த துணை வினைகள் வந்து அதிகமா பயன்படுது அப்படின்னு சொல்லி. இதான் துணை வினையினுடைய பண்புகள். சரியா? இந்த கால தமிழ்ல நம்ம என்ன மாதிரியான வார்த்தை, அதாவது நம்ம பேசுறப்ப ஆஹ் ஓகே ஆஹ் அப்புறம் அப்படிலாம் நம்ம பயன்படுத்துறோம்ல, இதெல்லாமே கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதுல ஆட் பண்ணிக்கலாம். தற்கால தமிழில் ஆம், ஆயிற்று, இடு, ஒளி, காட்டு, கூடும், கூடாது, கொடு, கொண்டிரு, கொல், செய், தள்ளு, தா, தொலை, படு, பார், பொறு, போ, வை, வந்து, விடு, வேண்டாம், முடியும், முடியாது, இயலும், இயலாது, வேண்டும், உள் போன்ற பல சொற்கள் துணை வினைகளாக வழங்குகின்றன. ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, இது அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்லை. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த முதல் வினை துணை வினைக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் இங்க கொடுத்திருக்காங்க. நான் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன் பாருங்களேன். இரு, இருனா என்ன அர்த்தம்? ஸ்டே, ஸ்டே அப்படின்னு அர்த்தம். ஸ்டே here, stay அப்படின்னு அர்த்தம். சரியா? அதான ஆக்சுவல் பொருள். புத்தகம் மேடையில் இருக்கிறது. புத்தகம் எங்க இருக்கு? மேடையில இருக்கு. ஸ்டே, அந்த பொருள் தான் தருது. என்னிடம் பணம் இருக்கிறது, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட ஸ்டே இருக்கு அப்படின்ற ஒரு பொருள் இருக்குடா, புரியுதுல? ஆனா இங்க பாருங்களேன், நான் மதுரைக்கு போயிருக்கிறேன். இங்க இருன்றது முதல் உருபா தான் வந்திருக்கு. இங்க பாருங்க, நான் மதுரைக்கு போயிருக்கிறேன், போயிரு, புரியுதா? அப்ப இருன்றது ரெண்டாவது உருபா வருது. நான் மதுரைக்கு போயிருக்கேன், நான் அங்க போறேன் அப்படின்னு இருக்கிறது அப்படின்ற பொருளை தரல, போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்பா வந்திருக்கிறார், அப்பா வந்திருக்கிறார், வந்திரு.
அப்ப இந்த இடத்துலயும் இருக்கான பொருள் மாறுபடுது. இருக்கு அதோட பொருளே வந்துச்சுன்னா முதல் வினை, இருன்றதுக்கு வேற ஒரு பொருள் வந்துச்சுன்னா அததான் என்னன்னு சொல்றாங்க, துணை வினை. சோ அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்ப வை வைக்கிறதுனா என்னப்பா, அந்த இடத்துல வைக்கிறது, பிளேஸ் பண்றது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஒரு இடத்துல போய் பிளேஸ் பண்றது அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்ப அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாள், பொட்டு வைத்தாலும் என்ன, பொட்டை பிளேஸ் பண்ணிக்கிட்டா, வச்சுக்கிட்டா. அப்ப வையோட ஆக்சுவல் பொருள் தான் இருக்கு. சோ மெயின் வேர்ப். அவள் வானொலியில் பாட்டு வைத்தான். சோ பாட்டு வைத்தானா பாட்டை என்ன பண்ணா, பிளேஸ் பண்ணான், பிளே பண்ணா. சோ இங்கேயும் சேம் மீனிங் தான். ஆனா இங்க பாருங்களேன், நீ என்னை அழ வைக்காதே. அழ வைக்காதேனா பிளேஸ் பண்ற மீனிங்ல வருது இல்ல, என்ன நீ அழ வைக்காத. சோ அப்ப அப்பா ஒருவரை பாட வைத்தார். வைக்கிறதுனா பாட அங்க போய் உட்கார வைக்கிறாங்களா? கிடையாது, அவங்கள ட்ரை பண்ண வச்சாங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இந்த வைக்கும் இந்த வைக்கும் மீனிங், வைக்கிறதுக்கான ஆக்சுவல் பொருளை தர்றது முதல் வினை, வைக்கிறதுக்கான ஆக்சுவல் மீனிங் இல்லாம வேற ஏதோ அதுக்கு முன்னாடி இருக்க வார்த்தை அழ வைக்காதே, பாட வைக்காதேன்னு அதோட முதல் வினையை சார்ந்து வருது அப்படின்னா அததான் என்னன்னு சொல்றாங்க, துணை வினைன்னு சொல்றாங்க. அதோட பொருளை தந்துச்சுன்னா முதல் வினை, வேற பொருளை தந்துச்சுன்னா துணை வினை. அதை தான் இங்க ஃபுல்லாவே கொடுத்திருக்காங்க. புரிஞ்சுச்சா? சோ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. சரியா? தமிழ் மொழி மாதிரியே வேற எந்த மொழியில இந்த துணைவினை கான்செப்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜாப்பனீஸ்ல இருக்கு. சரியா? ஜப் தமிழ் மொழி மாதிரியே ஜப்பானிய மொழிகள்லயும் துணை வினைகள் முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப கீழே விழ பார்த்தான், விழ அப்படின்றதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது, விழ பார்த்தான். இதுல விழு அப்படின்றது முதல் வினை, பார்த்தான்றது துணை வினை, அவ்வளவுதான். புரிஞ்சா? சோ தமிழில் துணை வினைகள் கொள்கை ஆங்கிலத்தின் துணை வினை கொள்கையிலிருந்து வேறுபட்டது. சோ தமிழ்ல ஆங்கிலத்துல இருக்கிறது மாதிரி இருக்காது, வேற மாதிரிதான் இருக்கும். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்ல துணை வினையா வரக்கூடிய வார்த்தை சிலது முதல் வினையாவும் வரும். அதுதான் இந்த வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சரியா? துணை வினையா வருது, முதல் வினையாவும் வரும். ஆனா ஆங்கிலத்துல அப்படி வராது. மெயின் வெர்ப்னா மெயின் வெர்ப் தான், ஆக்சிலரி வெர்ப்னா ஆக்சிலரி வெர்ப் தான். சரியா? ஆனா இங்க அப்படி கிடையாது. சம்டைம்ஸ் ஆக்சிலரி வெர்ப் என்ன ஆகும், மெயின் வெர்பா ஆக்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான், ஈஸி. இந்த கான்செப்ட் வந்து சின்ன டாபிக் தான் இன்னைக்கு நமக்கு. சோ நாளைக்கு அகைன் ஒரு பெரிய லெசன்ல நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் நாளைக்கு என்ன பார்ப்போம், ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்றோட இலக்கியம் உரைநடை அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரியா? ஓகே, நம்ம பார்க்கலாம். சோ கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் ஆன்லைன் கிளாஸ்க்கு eight nine four zero four double zero one five four அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உடனே உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இண்டிபெண்டன்ஸ் டே ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க எந்த ஆன்லைன் கிளாஸ் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். Online class only. So இதுக்கப்புறமா online class, test pack, book materials எல்லாம் வேணும் அப்படின்னா இந்த ஆடி முடியறதுக்குள்ள முடிய போது முடிஞ்சிருச்சு. ஸோ செவன் தௌசண்ட்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். உடனே கால் பண்ணுங்க, இன்னைக்கே ஜாயின் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கால் பண்ண வேண்டிய number eight nine four zero four double zero one five four டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அவ்வளோதானே, அவ்வளோதானே, சின்ன கான்செப்ட் தான் முடிஞ்சிச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு எயிட் காமன் நேரம் லைவா தான் இருந்திருக்கு. சரியா? நாளைக்கு கொஞ்சம் நம்ம பெரிய லைவா எடுக்கலாம். Okay, so thank you guys, thank you so much. Join பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஸோ அக்கௌண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு காய்ஸ். நான் நேற்று கமெண்ட் பார்த்தேன், உங்க கமெண்ட் நிறைய பேர் கண்டினியூ பண்ணுங்க இப்படியேன்னு சொன்னீங்க. ஆனா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் என்னால கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ மாத்த சொல்லிடுவாங்க. ஸோ அதனால உங்களோட பிரசன்ஸ் ஒரு காமன் நேரம், ஒரு அரை மணி நேரம், ஆறு டு ஆறரை இந்த சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். Okay, thank you guys, bye.